நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல மழைப்பொழிவு நல்லா இருக்குங்க. அதனால என் மாடி தோட்டத்துல ஒரு தொட்டி விடாம எல்லா தொட்டிலையும் நான் விதைகள் வச்சு ஏதாவது ஒரு அறுவடை எடுத்துட்டு தான் இருப்பேன். கொத்தமல்லி விதைகள் மீந்து போச்சுன்னு சொல்லி விதைகள் வைப்போம் பார்த்தீங்களா, நர்சரியில இருந்து நாற்றுகள்லாம் கூட வாங்கிட்டு வருவோமே, அந்த மாதிரி ஒரு குட்டி தொட்டியில நான் கொத்தமல்லி விதைகள் போட்டேங்க. கொஞ்சமா சின்னதா முளைச்சி அப்படியே நின்றுட்டு இருந்தது. தினசரி மாடி தோட்ட vlog போடுவேனா, அதுல நான் ஒரு கொத்தமல்லி 2 தொட்டிகள்ல குட்டியா வளர்ந்துருந்ததை மாத்தி வச்சு vlog போட்டிருந்தேங்க. அதுல நான் சொல்லியிருந்தேன் அதை நல்லா வளர்த்து நான் shortsல ஷேர் பண்றேன்னு. இன்னைக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அந்த 2 குட்டி தொட்டில இருந்து நான் மண்புழு உரம்லாம் போட்டு மண்கலவை தயார் பண்ணி மாத்தி வச்சதை தான் இப்போ அறுவடை பண்றதை நீங்க பாக்குறீங்க. நான் கையை வச்சு ஆட்டி காமிக்கிறது விதைகள் நேரா போட்டு வளர்த்ததுங்க. எப்பவுமே நம்ம கொத்தமல்லி விதைகள் போட்டு கொத்தமல்லி நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா வேரோடவே அறுவடை பண்ணிடலாங்க. அதை அப்படியே விட்டு விட்டு இலைகளை மட்டும் அறுவடை பண்றதுனால தண்டுகள் முத்தி போய் சுவையும் வந்து குறையுது. நல்ல விதைகள் கிடைத்தால் வருடம் முழுவதும் மாடி தோட்டத்துல கொத்தமல்லி வளர்க்க முடியுங்க. ஆனா சென்னை மாடி தோட்டத்துல மே மாசம் மட்டும் வராது. ஹாப்பி கார்டனிங்க.